என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியின் நாள். ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியினால் நிரப்ப விருப்பமுடையவராயிருக்கிறார். ஏன் துக்கத்தோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள்? இரவில் நிகழ்ந்த அந்த நிகழ்வுகள், மனதை உடைக்கிற சில வார்த்தைகள், குடும்பத்தில் நடந்த சில போராட்டங்கள், இவைகளை நிமித்தம் இரவெல்லாம் நீங்கள் அழுது கண்ணீரோடு உங்கள் படுக்கையை நனைத்து இந்த காலை வேளையை துவங்கி இருக்கிறீர்கள். அப்படித்தானே? இன்றைக்கு நீங்கள் தைரியம் கொண்டு இந்த நாளை துவங்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அதை நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். நூற்று நாற்பத்து ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் இரவெல்லாம் அழுதேன், புலம்பினேன், ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டேன், பகலெல்லாம் கதறுகிறேன், ஆண்டவர் எங்கே இருக்கிறார் என்றே எனக்கு தெரியவில்லை என்று. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஊக்கத்தோடு ஜெபிக்கிற நீங்கள் விசுவாசிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் எனக்கு சமீபமாயிருக்கிறார். எனக்கு அனுகூலம் செய்கிறவர்கள் நடுவில் அவர் எனக்கு சமீபமாயிருக்கிறார். இஸ்ரவேலர் நாற்பது ஆண்டுகள் வனாந்திரத்திலே பயணித்தார்கள். அந்த நாற்பது வருஷமும் ஆண்டவர் அவர்களோடே கூட இருக்கிறேன் என்று சொல்லியும் தான் சொன்னதை நிறைவேற்றும்படி அவர் ஆசரிப்பு கூடாரத்திலே மேகஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் அவர்களோடு கூட கடந்து சென்றார். இரவிலே ஒரு இஸ்ரவேலன் தன்னுடைய கூடாரத்தை விட்டு வெளியே வந்து பார்த்தால் அங்கே அக்கினி ஸ்தம்பம் இருக்கும். பகலிலே ஒரு யூத ஸ்திரீ வெளியே வந்து பார்க்கும் பொழுது அங்கே மேக ஸ்தம்பம் இருக்கும். அவர்களுக்கு என்ன நம்பிக்கை? ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார், இந்த மேக ஸ்தம்பத்தில் இருக்கிறார், இந்த அக்கினி ஸ்தம்பத்தில் எங்களோடு கூட பயணிக்கிறார். கேள்விகள் கேட்கலாம். மேக ஸ்தம்பத்தில் கூட வருகிறாரே, அக்கினி ஸ்தம்பத்தில் கூட வருகிறாரே, சற்று வித்தியாசமாய் நம்மை நடத்தலாமே, ஏன் இந்த வனாந்திரத்தில் நடத்துகிறார், இந்த வனாந்திர பயணம் எதற்கு என்று அவர்கள் கேள்விகள் கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த வனாந்திர பயணம் கடினமாய் இருந்தாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்குத்தான் கர்த்தர் மேகஸ்தம்பத்திலும் அக்கினி ஸ்தம்பத்திலும் கூட வந்தார். இன்றைக்கு ஒரே ஒரு விசுவாசம் உங்களுக்கு வேண்டும். அது என்ன விசுவாசம் தெரியுமா? உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற எனக்கு என் ஆண்டவர் சமீபமாயிருக்கிறார். அந்த சமீபம் என்ற வார்த்தைக்கு ஒரு மொழிபெயர்ப்பு, உன் நிழலை போல உன்னோடு கூட வருகிறார் என்று. நான் ஒரு அற்புதமான வார்த்தை. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசுவுக்கு இடப்பட்ட நாமங்களில் ஒன்று இம்மானுவேல் என்பது. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமா? என் அன்பு வாலிப மகனே, வாலிப மகளே, உன்னை நேசிப்பதற்கு எவரும் இல்லை, உன்னை புரிந்து கொள்வதற்கு ஒருவரும் இல்லை, உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று கண்ணீரோடு இந்த காலை வேளையை நீ துவங்கி இருக்கலாம்.
ஆனால் உனக்கு உதவி செய்ய சமீபமாய் வந்திருக்கிற ஒரு ஆண்டவர் உன் அருகில் இருக்கிறார். உன் மாம்சீக கண்களை மூடி உன் விசுவாச கண்களை திறந்து அந்த ஆண்டவரை பார்த்து அவருக்கு நன்றி சொல். நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் ஐயா, நீர் எனக்கு சமீபமா இருக்கிறீர். நீர்தான் எனக்கு தகப்பன், நீர்தான் எனக்கு தாய், நீர்தான் எனக்கு எல்லாம். நான் உம்மையே நம்பி இந்த நாளை துவங்குகிறேன், என் வாழ்வை நடத்துகிறேன் என்று சொல்லி பாருங்கள். பகலில் மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்திலும் கூட வந்த தேவ சமூகம் உங்களோடு கூட வரும். உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, நிரந்தரமில்லாத இந்த புவி வாழ்க்கையிலே, வனாந்தரம் போன்ற இந்த வாழ்க்கையிலே நீங்க எங்களோடு கூட வருகிறதற்காக ஸ்தோத்திரப்பா. உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் சமீபமாய் இருக்கிறீர் என்று நாங்கள் வாசித்தோம். காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுங்கப்பா. நிழல் கூட வருவது போல உங்க பிள்ளைங்களோடு கூட உம்முடைய சமூகம் வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆபத்துகளுக்கு விலக்குகிறவர், தீங்குகளுக்கு மறைக்கிறவர், சத்துருடைய வல்லடிகளுக்கு உம்முடைய நிழலிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கிறவர், தேவைகளை எல்லாம் ஆச்சரியமாய் சந்திக்கிறவர், பகலில் மேக ஸ்தம்பமாய் இரவில் அக்கினி ஸ்தம்பமாய் உம்முடைய ஜனத்தோடு பயணிக்கிறதற்காக உமக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேனப்பா. உங்க ஜனத்தை ஆசீர்வதிங்க, நம்பிக்கையை கொடுத்து இந்த நாளை உம்மோடு கூட துவங்க அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாத கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் அப்பா. ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற உங்களுக்கு தேவன் சமீபமாயிருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை நெருக்கமாய் உணர்ந்தவர்களாய் இந்த நாளை துவங்குங்கள், வாழ்வை நடத்துங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.